மக்களே, சமீப காலமாக வந்துட்டு சீமான் விஜயலட்சுமி அவர்களுடைய விவகாரம் தான் வந்துட்டு மீடியாக்களையும் ஊடகங்களையும் அதிக அளவு ஒரு பேசப்படுகிற விவகாரமாக இருந்துட்டு வருது. இதில் வந்து விஜயலட்சுமிக்கு என்ன அப்படின்னா, சாதகமான சட்டப்பிரிவுகள் இல்லைன்னா சீமான் அவர்களுக்கு எதிரான சட்டப்பிரிவுகள் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கனாக்கா பிஎன்எஸ் வந்து அறுபத்தி மூணுலேருந்து எழுபது வரைக்கும் அதை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக அறுபத்தி ஒம்போதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, சூது நிறைஞ்ச வஞ்சனையோடு ஒரு நபர், அது சீமானாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், இது இந்த சட்டம் வந்து பொதுப்படையானது, திருமணம் செய்கிறேன் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு அவங்களோட உடல் உறவு வச்சுட்டு வாழ்ந்துட்டு அவங்கள திருமணம் செஞ்சாம செய்யாமல் கைவிட்டுறது, அதனால் பாதிக்கப்பட்ட பெண் வந்து போய் புகார் கொடுக்கலாம். இன்னொன்று வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது விஜயலட்சுமிக்கு. அதன்படி என்னென்னா, திருமணமே செய்யணும்னு அவசியம் இல்லை, இவங்களோட உறவு வந்து ஒரு நாடறிஞ்ச உறவாக இருக்குது, இந்த விவகாரம் நீதிமன்றம் வரைக்கும் தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, இவங்க ரெண்டு பேருமே உறவுல தான் இருந்தாங்கன்னு சொல்லி மீடியாவில் சேர்ந்தவங்களும் சரி பொதுமக்களும் சரி எல்லாத்துக்குமே வெளிப்படையாக தெரியுது அப்படின்னா, இந்த லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, திருமணம் செஞ்சுக்கலாமலே இணைந்து வாழ்றது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த சட்டப்படியும் இவங்க வந்து விஜயலட்சுமி வந்து இந்த நிவாரணம் தேடிக்கலாம். திருவாளர் சீமான் அவர்களை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, உண்மையிலேயே அவர் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாரா, கொடுத்துட்டு நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தினாரா அப்படிங்கிறது அவங்க இரு தரப்புக்கும் தான் தெரியும். லிவிங் டுகெதராக வாழ்ந்தாங்கன்னா அது அவருக்கு எகென்ஸ்டாக, அது எல்லாத்துக்குமே தெரியுது அப்படின்ற பட்சத்தில் அது வந்து அவருக்கு எகென்ஸ்டாக தான் போகும். அப்போ அந்த காலகட்டத்தில் இவங்க ஏன் பிரிஞ்சு போனாங்களா, ரெண்டு பேரும் மனமுத்து பிரிஞ்சு போனாங்களா அப்படிங்கிற உரிய ஆதாரத்தை வந்து அவர் சமர்ப்பிச்சார்னா இதுலேருந்து அவர் தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் வந்து இந்த summon சர்வ் பண்ணுறதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், அதை லிங்க்கில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். பொதுவாக சம்மனை பற்றிட்டு வந்து சிஆர்பிசியில் சொல்லியிருக்காங்க. summon வந்து மூணு விதமாக சர்வ் பண்ணலாம். ஒரு நீதிமன்றத்துலேருந்து ஒரு summon சர்வ் பண்ணாங்கன்னா சாட்சிகளுக்கு இருக்குது, அக்யூஸ்டுக்கு இருக்குது. இவர் வந்து விசாரணைக்கு இவர் சாட்சியாக தான் கே கூப்பிடுறாங்க. அப்படிங்கிறப்ப சம்மனை கொண்டு நேரடியாக கொடுக்கலாம். நேரடியாக அவர் இல்லாத பட்சத்தில் அவர் வீட்டில் இருக்கிற பதினெட்டு வயதுக்கு மேலே உள்ள ஒரு ஆண்மகன்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறத சட்டம் சொல்லுது. சரி, அவங்களும் இல்லை அப்படின்னாக்கா அந்த வீட்டில் வந்து ஒரு விஏஓ வச்சு இரண்டு சாட்சிகளை வச்சு ஒட்டி சார்வு பண்ணி பண்ணிவிட்டு அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு அதை நீதிமன்றத்துக்கு அவங்க அனுப்புவாங்க. இன்னும் மூணாவது என்னன்னாக்கா, சில பேர் சம்மனை கையிலேயே வாங்க மாட்டாங்க. அப்படி வாங்காமல் இருக்கிறப்போ சாட்சிகள் முன்னிலையில் அந்த சம்மனை அவங்க அந்த நபர் நிற்கிறப்ப எரிஞ்சு சார்வு பண்ணுறது அப்படிங்கிறது சட்டத்தில் சொல்லியிருக்காங்க, நான் சொல்லலை, நீங்கள் வேணாலும் அதை படித்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அக்யூஸ்டு சம்மனுங்கிறது நேராக சார்வு பண்ணுவாங்க. அது மாதிரி சம்மனை பற்றி நிறைய எல்லாமே இந்த சிஆர்பிசியில் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வில் வந்து காவல்துறை என்ன பண்ணாங்க, இல்லை அங்கே அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, அதை காவல்துறை பார்த்துக்கும், மற்றதை சீமான் பார்த்துப்பார்.
அப்படி தான் தோணுது. ஏன்னா அவர் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த பொண்ணுக்கு உரிய இந்த பொண்ணோட பழகிட்டு இந்த பொண்ணுக்கு சமாதானமாகவோ இல்லைன்னா உரிய நிவாரணம் கொடுத்தோ நிரந்தரமாக கட் பண்ணி இருந்தாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஏன்னா தொடர்ந்து இவங்க வந்து புகார் சொல்லிகிட்டே இருக்காங்க அவர்கிட்ட. இவருமே அதுக்கான ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்து அதுக்குரிய ஒரு முடிவு தேடிக்கல. ஏன்னா இவர் ஒரு திருமணம் பண்ணி நிலையாக ஒரு குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. அப்போ அந்த பொண்ணோட நிலைமை என்ன அப்படிங்கிறத இவர் முதல்லயே தீர்மானமாக அதை உறுதியாக அந்த நிலைப்பாட்டில் இருந்திருக்கணும். கட்டாயமாக அவங்க இப்போ பதினஞ்சு வருஷமாக போராடுறதா சொல்கிறாங்க இல்லையா? அவருக்கு கல்யாணமாகி ஒரு பதினஞ்சு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். குழந்தைங்களாம் கூட ஒரு பெரிய லெவலில் இருக்காங்க. அப்போ அவங்க ஆரம்பத்திலேயே நான் தான் இவருக்கு மனைவியாக இத்தனை காலம் வாழ்ந்துட்டு இருந்தேன், இப்போ திடீர்னு இவர் கல்யாணமாக போகிறாரு அப்படிங்கிற உலகமே தெரியுது இல்லையா இவங்க ரெண்டு பேரோட உறவை. அப்போ போய் இவங்க நேராக போய் திருமணம் பண்ணிக்க வேணான்னு இப்போ பொண்ணு தரப்பு வீட்லேயோ இல்லை யாராவது ஒரு பெரியவங்களை வச்சோ இதை பற்றி பேசி இருந்திருக்கலாம். இல்லை இதில் வந்து இவங்க ஏதாவது சமாதானமாக ஆகி நிரந்தரமாக அப்பயே பிரிஞ்சு இருந்தாங்களா அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் உரிய த தரவுகள் எதுவுமே இல்லை. சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, அந்த காலகட்டத்தில் அவர் கட்சியை ஆரம்பித்த புதுசு, அப்போ அவர் அடிக்கடி சிறை சென்று வந்ததாக அவரே சொல்கிறாரு. மேலும் வந்து ந நெருக்கடியான மனநிலையில் அவங்க குடும்பத்தார்கள்லாம் சேர்ந்து இவருக்கு திருமணம் பண்ணி வச்சதாக சொல்கிறாங்க. அப்போ அவர் வந்து ஒரு கட்டுக்குள்ளே இருக்கார். ஒரு கட்சிங்கிற ஒரு கட்டமைப்பு, ஒரு குடும்பங்கிற ஒரு கட்டமைப்பு, மனைவி குழந்தைகள்னு ஒரு கட்டமைப்பில் இருக்கார். அதுலேருந்து அவர் வெளியில் வர்றது ரொம்ப சிரமம். உங்களுக்குரிய நிவாரணத்தை நீங்கள் அப்பயே தொடங்கி இருக்கணும் விஜயலட்சுமி அவர்கள்.